தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்தது?
மிக குளறுபடியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் ஒவ்வொரு தொகுதியிலும் பத்தாயிரம் பதினாயிரம் வாக்காளர்கள் விடுபட்டிருக்கின்றார்கள். இப்போ என்னுடைய தொகுதியில் கோயில்பட்டி தொகுதியை எடுத்துக்கொண்டால் நான் போட்டியிடும் போது ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் இருந்தது. இந்த இரண்டு ஆண்டுகளில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் தான், பதினான்காயிரம் வாக்குகள் காணவில்லை. இதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் பன்னெண்டாயிரம் பதினாயிரம் வாக்குகள் இன்னைக்கு மாயமாயிருக்கின்றன. இது நிச்சயமாக தேர்தல் கமிஷன் இதை விளக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாக்கு பதிவு நடந்த அன்று அவர் கொடுத்த கணிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தி ஏழு சதவீதம் என்று சொன்னார்கள்.
மாறி மாறி
மறுநாள் காலையில பார்த்தால் இரவுல ஒரு கணக்கு, மறுநாள் காலையில பார்த்தால் மாற்றி சொல்லுகின்றார்கள். எனவே தேர்தல் கமிஷனை குளறுபடியாக இருக்கின்றது. தேர்தல் கமிஷன் எதிர்காலத்தில் நிறைய வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை. எனவே தேர்தல் கமிஷன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். என்று சொன்னால் வாக்காளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை. அதிகமான இரண்டு கோடி வாக்காளர்கள் தமிழகத்தில் வாக்களிக்கவில்லை. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. எனவே தேர்தல் கமிஷன் விழிப்போடு வருங்காலத்திலேயாவது இது இவற்றை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பலமுறை இந்த வாக்காளர் சிறப்பு முகாம்லாம் வச்சோம், அதுல பார்க்காதவங்க இப்ப இதை குறை சொல்றாங்கன்றதையும் அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை வாக்காளர் இல்லை, அந்த சிறப்பு முகாமிலே கோரிக்கை வைத்தவர்களுடைய பெயர் கூட இணைக்கப்படவில்லை. அவர்கள் என்ன சொல்றாங்க, வாக்காளர்களே நாங்கள் அந்த உறுப்பு உரிய படிவத்தை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தோம், கொடுத்த பிறகும் வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கின்றது என்று சொல்லி விடுபட்ட வாக்காளர்கள்லாம் நாங்கள் சொல்லவில்லை, விடுபட்ட வாக்காளர்களே அந்த குறையை சொல்கின்றார்கள். வாக்காளர் முகாம் நீங்கள் சொல்ல போல பயிற்சி முகாமில் கொடுத்தவர்களுடைய வாக்கு கூட அவர்களுடைய பட்டியலில் இடம்பெறவில்லை. இதை யார் சரி செய்ய வேண்டும்? இதை தேர்தல் கமிஷன் தான் சரி செய்ய வேண்டும். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறும். ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சியின் அவலங்கள், சோதனைகள், மக்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, விலைவாசி உயர்வு, போதைப் பொருளில் தமிழகம் போதைப் பொருள் கிடங்காக மாறி வருகின்ற அவல நிலையில விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று அடுக்கடுக்கான சுமைகளை மக்கள் மீது சுமத்தி இந்த விடிய ஆட்சியில் மக்கள் வேதனையின் உச்சத்தில் இருக்கின்றார்கள். அதன் வெளிப்பாடு இந்த தேர்தலில் வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய நான்காண்டு கால நல்லாட்சியிலே நாங்கள் அறிவித்த திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவையெல்லாம் எங்களுக்கு வெற்றியை தேடித் தருகின்ற வண்ணமாக மக்களிடையே அதை தேர்தல் பிரச்சாரத்தில் கண்கூடாக நாங்கள் காண முடிந்தது. எனவே முப்பதுக்கும் அதிகமான இடங்களில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறும்.
ஆனா இந்த சென்னையில போதை பொருள்
இல்லை கா இன்னைக்கு அதான் ஒரே வழியில் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு தமிழ்நாடே கெட்டு கெட்டு குட்டிச்சோறாகின்றது. நேற்றைய தினம் கூட ஊடகத்தில் ஒரு செய்தியை பார்த்தோம். கும்பகோணத்தில் ஒரு அரசு பேருந்தில் ஓட்டுநர் பட்ட பகலிலே ரவுடிகளால் வழிமறைக்கப்பட்டு பொதுமக்கள் முன்னிலே கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் தமிழகத்தில் இதுவரை நடந்திராத சம்பவங்கள். இது நாளும் அன்றாடம் வாடிக்கையாக சம்பவம் வாடிக்கையான சம்பவங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சொன்னால் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீரழிவை சந்திக்கின்றது. எனவேதான் இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு மக்கள் வேதனையும் துன்பமும் துயரமும் அனுபவித்து வருகிறார்கள், நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லி இன்றைக்கு தேர்தலில் மக்களை அவர்கள் நம்பவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மக்களை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் முன்னூறு ஐநூறை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் மக்கள் வெற்றி பெறுகின்றார்களா அல்லது முன்னூறு ஐநூறு வெற்றி பெறுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. நிச்சயமாக ஜனநாயகம் வெற்றி பெறும், மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள். மக்கள் வெற்றி பெறுகின்ற நிலையில அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெறும்.
இந்த அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்குகள் வாங்குவார், மொத்த மொத்த ஓட்டு வாங்குறத சொல்லியிருப்பார். அநேகமா அவர் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்குவார்னு நினைக்கும்.
சிரிப்பா தான் இருக்கு.
எனவே அதை சொல்லியிருப்பார்.
இந்த முப்பத்தி ஒன்பது பிளஸ் நாற்பது அது எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மாண்புமிகு அம்மா அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அதாவது தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை. தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைந்தால் நாளை மத்தியில் எந்த ஆட்சி அமைந்தாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஒத்துப்போக வேண்டிய சூழல், நம்ம கொள்கை ரீதியாக உடன்பாடு இல்லாவிட்டாலும் ஒத்துப்போக வேண்டிய சூழல் வருகின்றது. எனவேதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய கட்சி இல்லாத ஒரு தேர்தலை சந்தித்தார்கள். மக்களும் அந்த தேர்தலில் அதை ஏற்றுக்கொண்டு முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களை பரிசாக வழங்கினார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அம்மாவின் வழியை பின்பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே வழியில் அம்மாவின் வழியில தேசிய கட்சி இல்லாத தேர்தலை மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும், தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் எதிர்வைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தேர்தலை சந்தித்திருக்கின்றார்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பெற்ற வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரொலிக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.